Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் படித்த கதையில் ரொம்பவும் அழகான கதை, நான் ரசித்த கதையை தான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அன்பு வெளிப்படுத்தும் எதையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 மாணவிகளை ஒரு ஆசிரியை அனுப்பி வைக்கிறாங்க. அதில் முதல்ல போன மாணவி திரும்பி வரும்போது கையில் அழகான மலர்களை கொண்டு வந்திருந்தா. அடுத்த மாணவி அவளுடைய கையில் என்ன இருந்ததுன்னா ரொம்பவும் அழகான வண்ணத்து பூச்சி இருந்ததுங்க. அதில் மூணாவதாக போன மாணவி கையில் ஒரு அழகான பறவையை கொண்டு வந்து ஆசிரியை கிட்ட காமிச்சா. இதில் கடைசியாக கிளம்பி போன மாணவி கையில் எதுவுமே இல்லை, வெறும் கையோடு தான் வந்தா. ஆசிரியை கேட்குறாங்க, நீ எதுவுமே கொண்டு வரலையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் மலர்களை பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது, செடியிலேயே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது, சுதந்திரமாக பறக்கட்டும்னு விட்டுட்டேன். அழகான பறவைகளை பார்த்தேன், தாய்ப்பறவை தேடுன்னு அதையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த மாணவியை அணைத்து கொண்ட ஆசிரியை சொன்னாங்க, அன்புனா இதுதாங்க. இதில் என்ன தெரியுது? நம்மளால் இந்த உலகத்துக்கு எதையாவது இலவசமாக கொடுக்க முடியும்னு நினச்சா அன்பை கொடுங்க. ஏன்னா இந்த உலகம் அதுக்கு தாங்க ரொம்ப ஏங்கிட்டு இருக்கு. Thanks for வாட்சிங்.